अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। तशरीफ़ आवरी करता हूँ आप सबको हमारे उर्दू सबक के लिए। देखिए, आज हम चंद इबरत वाली जुमलों से आगाज़ करेंगे। நல்லது, இன்று படிப்பினைக்குரிய சில வார்த்தைகளோட சில வசனங்களோட நாங்கள் ஆரம்பிப்போம். அத்துடனே இதனூடாக நாங்கள் உர்து மொழியையும் கற்றுக்கொள்வோம். பாருங்கள், தலையங்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 10 குணஹகார் ஔரத்தே, 10 குணஹகார் ஔரத்தே. அந்த ஔரத்தே என்பதற்கு பின்னால் நாங்கள் நூனை குன்னா ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். எனவே அந்த நூனுடைய வாசம் வீசனும். 10 குணஹகார் ஔரத்தே என்று கூற வேண்டும். அப்படி என்றால் என்ன கருத்து? 10 என்றால் எங்களுக்கு தெரியும் 10, குணா என்றால் பாவம், குணாகார் என்றால் பாவிகளான, ஔரத்தே பெண்கள். ஔரத் என்றால் ஒருமை, ஒரு பெண், ஔரத்தே பல பெண்கள். 10 பாவிகளான பெண்கள். 10 குணஹகார் ஔரத்தே, 10 பாவிகளான பெண்கள். யார் அவர்கள்? முதலாவது பாருங்கள், வலது புறத்திலிருந்து பேபர்தா ஔரத். பேபர்தா ஔரத். பேபர்தா என்றால் திரை இல்லாத ஔரத் பெண். திரையின்றி வாழும் பெண்ணுக்கு கூறுவோம் பேபர்தா ஔரத். திரை இல்லாத பெண் என்றால் பர்தா அணியாத பெண், தன்னுடைய அங்க அவயங்களை அந்நியாடவர்களுக்கு காட்டிக்கொண்டு வாழக்கூடிய பெண்ணுக்கு பேபர்தா ஔரத் என்று சொல்வோம். அவள் பாவியான பெண்களுடைய கூட்டத்திலே சேர்ந்து விடுவாள். எங்களுடைய இஸ்லாம் மார்க்கமும் அதனைத்தான் கூறுகிறது. அடுத்து தேஸ் ஜுபான் வாலி. தேஸ் ஜுபான் வாலி. தேஸ் என்றால் காரமான, கடுமையான, கூர்மையான என்ற கருத்து. நாங்கள் அதனை சிங்கிள் வேர்டாக எடுத்து கூறும் பொழுது, ஜுபான் என்றால் நாவு, ஜுபான் நாவு, வாலி என்றால் அந்த பெண்ணுக்கு கூறப்படும் உடையவள் என்ற கருத்து. அப்படி என்றால் கூர்மையான நாவுடையவள், கூர்மையான நாவுடையவள். கூர்மையான நாவுடையவள் என்றால் எப்போ பார்த்தாலும் கூட அவள் தூசித்து கொண்டிருப்பாள், அதிகமாக மக்களுக்கு நோவித்து கொண்டிருப்பாள், நாவினால் நோவினைகளை கொடுத்து கொண்டிருப்பாள். இப்படியான பெண்ணும் அந்த பாவிகளுடைய கூட்டத்திலே சேர்ந்து விடுவாள்.
அடுத்து दीन का मज़ाक उड़ाने वाली, दीन का मज़ाक उड़ाने वाली. தீன் என்றால் மார்க்கம், தீன் கா என்றால் மார்க்கத்தினுடைய அல்லது மார்க்கத்தின், மசாக் கேலி, உடானே வாலி என்றால் பறக்க விடுபவள் என்ற கருத்து. அது நாங்கள் தனியாக எடுக்கும் பொழுது. என்றாலும் மசாக் உடானா என்று சொன்னால் கேலி செய்தல், பரிஹசித்தல் என்ற கருத்து. மசாக் உடானா கேள்வி செய்தல், பரிஹசித்தல். தீன் கா மசாக் உடானே வாலி மார்க்கத்தை பரிஹசிக்க கூடியவள், மார்க்கத்தை பரிஹசிக்க கூடியவள் என்ற கருத்து. அடுத்து சுகுல் ஹோர், சுகுல் ஹோர், சுகுல் ஹோர் என்றால் கோல் சொல்பவள், கோல் சொல்பவள். हर वक्त मौत मांगने वाली. हर वक्त என்றால் எல்லா நேரங்களிலும், ஹர் வக்த் அனைத்து நேரங்களிலும், மவுத் மௌத்தை மரணத்தை, மாங்னே வாலி கேட்பவள், மரணத்தை ஆசிப்பவள், மரணத்தை கேட்பவள். ஹர் வக்த் மவுத் மாங்னே வாலி. அடுத்து இடதுபுறத்தில் பாருங்கள், எஹ்சான் ஜித்லானே வாலி, எஹ்சான் ஜித்லானே வாலி அப்படி என்றால் நலவை சொல்லி காட்டுவோள். எஹ்சான் என்றால் நலவு, உபகாரம், ஜித்லானே வாலி சொல்லி காட்டுவார், நலவை கூறுபவள், செய்த நலவை சொல்லி காட்டுபவளுக்கு எஹ்சான் ஜித்லானே வாலி என்று சொல்வோம். அடுத்தது ஷோஹர் கி நாஃபர்மான், ஷோஹர் கி நாஃபர்மான் கணவனுக்கு மாறுபாடு செய்பவள். ஷோஹர் என்றால் கணவன், ஷௌஹர் என்றும் கூறலாம், ஷோஹர் என்றும் கூறலாம். ஷோஹர் கி கணவனுக்கு, நாஃபர்மான் மாறுபாடு செய்பவள். நாஃபர்மான் என்றால் மாறுபாடு. கீபத் கர்னே வாலி, கீபத் கர்னே வாலி புறம் பேசுபவள். கீபத் என்றால் புறம், கர்னே வாலி செய்பவள் என்றால் இன்னைக்கு கீபத் கர்னே வாலி என்பதோடு இணையும் பொழுது புறம் பேசுபவள் என்ற கருத்தை கொடுக்கும். அடுத்து பால் கோல்கர் சல்னே வாலி, பால் கோல்கர் சல்னே வாலி. பால் என்றால் தலைமுடிக்கு சொல்வோம், கோல்கர் என்று சொன்னால் திறந்து, சல்னே வாலி செல்பவள், தலை திறந்து செல்பவள், தலை திறந்து செல்பவள். கடைசி இறுதியானது தான் பிலா ஜரூரத் கர் சே நிக்கல்னே வாலி, பிலா ஜரூரத் கர் சே நிக்கல்னே வாலி. பிலா ஜரூரத் என்றால் தேவையின்றி, தேவையின்றி, எந்த விதமான தேவையுமின்றி, கர் சே வீட்டிலிருந்து, நிக்கல்னே வாலி வெளியாகி செல்பவள்.
தேவையில்லாமல் வீட்டில் இருந்து வெளியாகி செல்பவள், வீட்டை விட்டு செல்பவள் என்றும் சொல்லலாம். ஹைர், நான் மீண்டும் வாசிக்கின்றேன் பாருங்கள் இந்த உருதுனுடைய வார்த்தைகளை மட்டும். दस गुनाहगार औरतें, दस गुनाहगार औरतें. இதனுடைய உச்சரிப்புகளை சீரான முறையில் விளங்கிக் கொள்ள வேண்டும். बेपर्दा औरत, बेपर्दा औरत, तेज़ ज़ुबान वाली, दीन का मजाक उड़ाने वाली, चुगलखोर, हर वक्त मौत मांगने वाली, एहसान जितलाने वाली, शोहर की नाफरमान, गीबत करने वाली, बाल खोलकर चलने वाली, बिला ज़रूरत घर से निकलने वाली. இதில் நமக்கு படிப்பினைக்குரிய விடயங்கள் இருப்பதுடனே உருதுவில் அதிகமான விடயங்களையும் கற்றுக்கொள்வதற்கு இருக்கின்றன. இவைகளை நீங்கள் சீரான முறையிலே அவதானித்து உங்களுடைய உருது பாஷையின் முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துகளையும் நமக்கு கூறுவதற்கு தவறாதீர்கள். மற்றும் ஒரு பாடத்தில் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடத்தில் இருந்து விடை பெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலல் லிகா, ஹுதா ஹாஃபிஸ்.